தமிழ்நாட்டினுடைய தேர்தலுக்கு முன்பாக வருகின்ற சட்டமன்ற தேர்தல் 2026க்கு முன்பாக நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் தமிழ்நாடு எதிர்கொள்ளக்கூடிய சிக்கலை குறித்து தான் தமிழ்நாட்டு மக்கள் தேர்தல் கோரிக்கைகளாக முன்வைக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக பரப்புரை செய்து வருகின்ற நேரத்தில் தந்தை பெரியாரை அவதூறு செய்கின்ற ஒரு பரப்புரையை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் செய்து வருகின்றார். நாங்கள் அவர் ரஜினியை சந்தித்த பொழுதே சொன்னோம், வன்மையாக கண்டித்தோம். ரஜினியை இவர் ஏன் சந்திக்கிறார், ரஜினி அரசியலோடு தொடர்பு இல்லை என்று அவர் அறிவித்த பின்னாடியே ரஜினியை போய் சந்திப்பதற்கான காரணம் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைப்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான ஒரு முயற்சி என்று நாங்கள் அந்த காலத்தில் அவர் சென்று சந்தித்த பொழுதே நாங்கள் வெளிப்படையாக கண்டனத்தை தெரிவித்தோம். அதிலிருந்து தொடர்ச்சியாக அவருக்கான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்து வருவதனுடைய அடிப்படை பாரதிய ஜனதா கட்சிக்கு நெருக்கமாக அவர் செயல்பட ஆரம்பித்திருக்கிறார் என்பது. ரஜினியை சந்தித்து வந்ததற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளாக இருக்கக்கூடிய தமிழ்தாய் வாழ்த்தை நிராகரிப்பது, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைக்கு ஏற்ப கவிஞர் பாரதியை கொண்டாடுவது, இது போன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்புடைய செயல்களை அவர் செய்து வந்தார். இறுதியாக தந்தை பெரியாருக்கு எதிரான அவதூறுகளை, பெரியார் சொல்லாத கருத்துக்களை சொல்லி அவர் பேச ஆரம்பித்த பொழுது கடுமையான கண்டனத்தை தெரிவித்தோம், விவாதத்திற்கு அழைத்தோம். அவரது இல்லத்திற்கு நேரடியாக சென்று விளக்கம் கேட்பதற்கான ஒரு போராட்டத்தையும் அறிவித்து நடத்தினோம். இது எதுக்குமே அவர் நேரடியாக பதில் சொல்லவும் இல்லை. அவர் வைத்த அவதூறுகளுக்கு இதுவரை அவர் மன்னிப்பும் கேட்கவில்லை, வருத்தமும் தெரிவிக்கவில்லை. இந்த நிலைமையில அவர் ஈரோட்டில் நேரடியாக நான் பெரியாரை அவதூறு செய்து நான் பரப்புரை செய்வேன் இங்கே வந்து இறங்கியிருக்கிறார். நாங்கள் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்னணியில் இயங்குகிறார் என்று குற்றம் சாட்டினிய அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கின்ற விதமாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தோழர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு அவர் கட்சியிலிருந்து வெளியேறியிருக்கின்றார். நாங்கள் எது நடக்கக்கூடாது என்று அஞ்சினோமோ, தமிழ்நாட்டிற்குள் எது வந்துவிடக்கூடாது என்று நாங்கள் விரும்பினோமோ, அந்த RSS பொறுப்பாளர்களோடு நெருக்கமாக இருந்து கொண்டு RSS வகைப்பட்ட நபர்களை அல்லது RSS சித்தாந்தத்தோடு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களை கட்சியிலே பொறுப்பிலே சீமான் கொண்டு வந்திருக்கிறார் என்று நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வெளிப்படையாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஜெகதீச பாண்டியன் அவர்களுடைய குற்றச்சாட்டு என்பது கவனத்திற்குரியது. அவர் மிக அரசியலாக அந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். வேறு ஏதேனும் ஒரு வருத்தத்தின் அடிப்படையில், தனிப்பட்ட உறவின் அடிப்படையில் எல்லாம் அவர் குற்றச்சாட்டை வைக்கல. அவர் வெளிப்படையாகவே அமைப்பிற்குள்ளாக ஜனநாயகம் இல்லை என்பதை ஆதாரங்களோடு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
மேலும் RSS வகைப்பட்ட நபர்களை அமைப்போடு இணைக்கின்ற செயலை சீமான் செய்து வருகிறார் என்பதை அவர் கட்சிக்குள் இருந்தே அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார். RSS பொறுப்பாளராக இருக்கக்கூடிய குருமூர்த்தி போன்றவர்களோடு நேரடியாக ஆலோசனை பெற்று அவர் கட்சியை நடத்த ஆரம்பித்திருக்கார் என்பதை வெளிப்படையாக அறிவித்ததற்கு பிறகும் கூட நாம் தமிழர் கட்சியை அம்பலப்படுத்தாமல் இருக்க முடியாது என்பதற்காகத்தான் தொடர் பரப்புரையை மேற்கொண்டு வர்றோம். RSS இன்னொரு பிரிவாக நாம் தமிழர் கட்சியை சீமான் மாற்றிக்கொண்டிருக்கிறார். நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நேர்மையான தமிழின உணர்வு கொண்ட அதனுடைய தொண்டர்களுக்கு எங்களது வேண்டுகோளை வைக்கின்றோம். நீங்கள் தமிழினத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆரிய RSS கைகோர்த்த அரசியலை சீமான் செய்ததற்கு பின்னாடி அந்த கட்சியிலிருந்து நீங்கள் வெளியேறுவதும் மாற்று அரசியலை தேடுவதும் தான் உங்களது அரசியல் எதிர்காலத்திற்கு பொருத்தமானதாக அமையும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இந்த மண்ணுக்கான அரசியலுக்கும் RSSற்கும் நேர் எதிர்நிலை இருக்கிறது. இந்த மண்ணின் அரசியலை அழிக்க வேண்டும் என்று RSS தொடர்ச்சியாக இயங்கி வருவது என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. கர்நாடகத்தில் காவிரி உரிமைக்காக நாம் தமிழ்நாட்டில் போராடிய பொழுது கர்நாடகத்தில் தமிழர்களை அங்கே கன்னட வெறியர்கள் தாக்கினார்கள். அந்த கன்னட வெறியர்களுக்கு பின்னால் இயங்கியது RSS என்று 2016 நாங்கள் அம்பலப்படுத்தி அன்றைக்கு RSS அலுவலகத்தை முற்றுகையிட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு RSS அமைப்பு அந்த தமிழ் தேசிய கோரிக்கையை முன்வைக்கக்கூடிய ஒரு அமைப்பை கைப்பற்றியிருக்கிறது என்பது அதிர்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆகவே இந்த வகையிலே நாங்கள் சீமானுக்கு எதிரான கடுமையான பரப்புரையை ஈரோட்டிலே மேற்கொண்டு வருகின்றோம். சுயேட்சையினுடைய ஆதரவாக இந்த அரசியலை அம்பலப்படுத்துகின்ற ஒரு பரப்புரையை நாங்கள் மேற்கொண்டுட்டு வர்றோம். வெண்ணிலா என்கின்ற வேட்பாளர் இங்கே களமிறங்கி இருக்கின்றார். தந்தை பெரியாரினுடைய போராட்ட வழியிலே வந்த குடும்பத்தை சார்ந்தவர். சோழபுரம் முருகேசன் என்கின்ற சட்ட எரிப்பு போராட்ட வீரருடைய பேத்தி அவர் களமிறங்கி இருக்கின்றார். கால்குலேட்டர் சின்னத்திலே அவர் இங்கே போட்டியிடுகின்றார். நாங்கள் சீமானினுடைய இந்த பொய் பரப்புரையை அம்பலப்படுத்தும் விதமாக திருமதி வெண்ணிலா அவர்களுக்கான அந்த பரப்புரையிலே எங்களை இணைத்துக் கொண்டு அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று நாங்கள் கோரி வருகின்றதற்கான காரணம், தந்தை பெரியாரை முன்னிறுத்தி மேதகு பிரபாகரன் அவர்களை தந்தை பெரியார் அவர்களை இணைத்த அரசியல் தான் தமிழ் தேசிய அரசியல் என்பதற்கான மேடையாக அது அமைந்திருக்கிறது. இந்த சமயத்தில் நாங்கள் ஒன்று சொல்லிக்கிறோம் சீமான் அவர்களுக்கு, நாங்கள் ஈரோட்டில் இருக்கின்றோம். கடந்த 5 நாட்களாக இங்கே தொகுதியில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். பல முறை விவாதத்திற்கு அழைத்தும் அவர் வரலை. சீமான் இதற்கு பதில் சொல்லலை. தொடர்ச்சியாக பெரியாரை அவதூறு செய்வார் அப்படின்னால் ஒன்றை நேரடியாக சீமான் அவர்களுடைய இந்த தேர்தல் கட்சி பணிமனைக்கு நாங்கள் நேரடியாக சென்று விவாதத்திற்கு உடன்பட தயாராக இருக்கின்றோம். சீமான் அதற்கு வந்து துணிச்சலாக அவருக்கு வந்து அதற்கு அணியமாக இருப்பார் என்றால் அவருடைய கட்சி அலுவலகத்தில் கூட விவாதத்தை நாம் வச்சுக்கலாம். அதற்கு வந்து அவர் காவல்துறை அவர் அனுமதி பெற்றால் நாங்கள் நேரடியாக அவர் கட்சி அலுவலகத்துக்கு வர்றோம். அப்படி இல்லைன்னா நாளைக்கு எங்களுடைய பரப்புரைக்கான மேடையில் அவர் வரலாம். அந்த அவரது அவதூறுகளை அவர் வெளிப்படையாக பதிவு செய்தால் அந்த அவதூறுகளுக்கு உரிய சான்றுகளோடு நாங்கள் பதில் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அதாவது ஏதோ ஒரு வகையிலே தந்தை பெரியாரை பற்றி அவதூறு செய்வதற்கு சீமான் மன்னிப்பு கேட்க வேண்டும், வருத்தம் தெரிவிக்க வேண்டும். இது குறிப்பாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு தந்தை பெரியார் தெரியும். தொகுதி முழுவதுமே பெரியாருக்கு ஆதரவாகத்தான் மக்கள் இருக்கிறார்கள். இது வரைக்கும் சீமான் வந்து பொதுக்கூட்டம் தான் நடத்துகிறாரே ஒழிய வீதி வீதியாக மக்கள் நேரடியாக சந்திப்பதற்கு அவர் அச்சப்படுகின்றார். எந்த இடத்துலையுமே பலவேறு ஊர்களிலிருந்து கூட்டிட்டு வந்த 200-300 தொண்டர்களோடு தான் அவர் செல்கின்றார். அவருக்கு அவ்வளவு தூரம் அச்ச உணர்வு இருக்கிறது. மக்களை நேரடியாக வீதிக்கு வீதி சந்திக்கக்கூடிய வகையிலோ வீடு வீடாக சென்று சந்திக்கக்கூடிய வகையிலோ சீமான் இதுவரை களமிறங்கவில்லை. காரணம், இந்த தொகுதியில் கடுமையான எதிர்ப்பை அவர் எதிர்கொண்டிருக்கின்றார். பாரதிய ஜனதா கட்சி தான் அவருக்கான உதவியை செய்து வருகிறது. வெளிப்படையாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் வீடு வீடாக சென்று சீமானுக்காக பிரச்சாரத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரமுகர்கள் செய்து வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். இதெல்லாம் நாங்கள் ஒரு நாள் பார்த்துட்டு வந்தோம். இப்ப வெளிப்படையாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர் அம்பலப்படுத்திட்டாரு. சீமானுக்கும் RSSக்கும் நேரடியாக தொடர்பு இருக்கிறது என்பதை அந்த கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் என்பவர், அவருக்கு இந்த கட்சி ஆரம்பித்த நாளிலிருந்து இருந்தவர், அன்றே எனக்கு நன்றாக தெரியும். இயக்குனர் மணிவண்ணன் வீட்டில் நாங்கள் சந்தித்திருக்கின்றோம். நாம் தமிழர் கட்சி ஆரம்பிப்பதற்கான அந்த ஆரம்ப கட்ட பணிகளிலே அவர் ஈடுபட்டிருப்பது என்பதை நான் நன்கு அறிவேன். அப்படிப்பட்ட ஒருவர் வெளிப்படையாக இன்றைக்கு அறிவித்திருக்கிறார், பதவி விலகி இருக்கின்றார். ஆகவே இப்படி பிஜேபியினுடைய வேட்பாளராக இங்கே சீமான் களமிறங்கி இருப்பதை அம்பலப்படுத்துவதற்கு எங்களுக்கு வேற வழி இல்லை. தந்தை பெரியாரை இழிவு செய்யக்கூடிய சீமானை நேருக்கு நேராக நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். இத்தனை நாள் சொல்லிட்டே வந்தோம். ஆனால் இது வரைக்கும் அவர் வந்து பதில் சொல்லலை. அவருடைய கட்சி பொறுப்பாளர் வைத்து மிக கீழ்த்தரமாக அவங்க வந்து ஒருமையில பேசுவது என்பதை செய்கிறார்கள். அது அவங்களுடைய தராதரம். அது அதை பற்றி எங்களுக்கெல்லாம் கவலை இல்லை. இந்த ஒருமையில பேசுவதோ கீழ்த்தரமாக பேசுவதை பற்றியெல்லாம் அச்சத்தோடு நாங்கள் பின்வாங்க போவதில்லை. என்ன எங்க கோரிக்கையினால் நான் வாங்க நேரடியாக மேடையில் பேசுவோம் என்று சொல்லுகின்றோம். சீமான் வந்தா வரட்டும், எங்களோட மேடையிலே நின்று பேசலாம். அல்லது ஒரு பொது மேடை வேண்டுமென்றாலும் ஒரு பொது மேடையை ஊடகங்கள் ஏற்பாடு செய்யட்டும், அதில் நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம். இது எதுக்கும் வர்றதுக்கு அவர் விருப்பம் இல்லைனாலும் அவர் கட்சி ஆஃபீஸ்க்கு நாங்கள் வர்றோம். நாளையோ நாளை மறுநாளோ அவர் கட்சி ஆஃபீஸ்லேயே வச்சுக்கலாம். எங்களுக்கு அவர் கட்சி ஆஃபீஸில் வர்றதுல எங்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. நாங்கள் சீமான் அல்ல பயந்து பின்வாங்குவதற்கு. வேண்டுமானால் நேரடியாக வருகின்றோம். அதற்கான ஏற்பாடுகளை சீமான் அவர்கள் மேற்கொள்ளட்டும். இல்லைன்னா நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். நாளை பொதுக்கூட்டம் அல்ல நாளை மறுநாள் பொதுக்கூட்டம் நேருக்கு நேராக சீமானை நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். ஏன்னால் RSS கூட சேர்ந்து வேலை செய்கிறாருன்னு சீமான் வேலை செய்கிறாருன்னு அம்பலமானதுக்கு பின்னாடி அவர் மாஞ்சி மாஞ்சி பெரியாரை கொச்சப்படுத்திட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு RSS நபரை எப்படி எதிர்கொள்ளணுமோ நேரடியாக அவருடைய இடத்துல எதிர்கொள்ளணும்னா நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு எந்த விதமான அச்சமில்லை. நாங்கள் மேதகு பிரபாகரன் அவர்களுடைய வழியில் வந்திருக்கின்றோம். அவர் மேதகு பிரபாகரனும் நானும் சந்தித்ததெல்லாம் இல்லை, எங்களுக்கெல்லாம் புகைப்படம்லாம் இல்லை, நாங்கள் அவர் சந்தித்த புகைப்படம்லாம் இல்லை, நாங்கள் அவருக்கு பின்பு வந்தவர்கள். அதனால் அவர் புகைப்படத்தில் காமிச்சு ஏமாத்தணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. அவருடைய வீரமும் அவர் அரசியலும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். மேதகு பிரபாகரன் வழியிலே, தந்தை பெரியார் வழியில வந்தவர்கள். அவர் அரசியலை உள்வாங்கிய நாங்கள் நேரடியாக எதிரியை அவர்களுடைய இடத்தில் எதிர்கொள்ளக்கூடிய பிரபாகரன் அவர்களுடைய துணிச்சல் வழியிலே நாங்கள் சீமானை அவரது தேர்தல் அரங்கத்திலே எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அவர் தயார் என்றால் சொல்லுங்கள். அவர் ஆட்களை சுற்றி இருக்கட்டும், எங்க ஆட்கள் 4 பேர் போனா போதும் இல்லையா? நம்ம 4 பேர் இருந்தால் போதும், அவங்களை எதிர்கொள்ளலாம் இல்லையா? ஆக நாங்கள் அதற்கெல்லாம் தயாராக இருக்கின்றோம். அவர் தயாராக இருக்கிறார்கள் இல்லையான்றதை ஊடக நண்பர்கள் எடுத்து சொன்னாங்கன்னா எங்களுக்கு உதவியாக இருக்கும் என்பதை இச்சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். மேலும் இந்த தூத்துக்குடியில மக்கள் வந்து காசுக்கு ஓட்டு போட்டாங்க, தமிழிசை தோற்கடிச்சாங்க சொல்றாங்க. அது அந்த தூத்துக்குடி மக்களை இழிவுபடுத்திட்டே இருக்கிறார் அவர். அடிப்படையில் ஸ்டெர்லைட் படுகொலை, அதற்கு எதிரான கடும் கோபம் இருந்தது. ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இருந்தால் வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் பொது வேட்பாளர் நிறுத்துவதற்கு சீமான் தயாராக இல்லை. அதனால வந்து அந்த திமுகவை நான் வந்து கேள்வி கேட்கிறேங்கிற பேர்ல அந்த தூத்துக்குடி மக்கள் தமிழிசைக்கு எதிராக வாக்களித்தார்கள். தமிழிசை பாரதிய ஜனதா கட்சி துப்பாக்கி சூடு நடத்திய கட்சி, ஸ்டெர்லைட்டில் 15 பேர் படுகொலை செய்த கட்சி, தூத்துக்குடி மக்களை கொடுமைப்படுத்திய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் தமிழிசைக்கு எதிராக அந்த மக்கள் பெருவாரியாக வாக்களித்தார்கள். அதை வந்து அவர் என்ன செய்யறாருன்னா, திமுக எதிராக பேசுவதற்கு பயன்படுத்தி கொண்டு தூத்துக்குடி மக்களினுடைய ஈகத்தையும் தூத்துக்குடி மக்களுடைய எதிர்ப்புணர்வையும் இழிவுபடுத்துகிறார் சீமான். இதெல்லாம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சமயத்திலே ஸ்டெர்லைட் போராட்டத்தோடு நாங்கள் எங்களால் முடிந்த பங்களிப்பெல்லாம் செஞ்சிருக்கிறோம். அதுக்கான சிறைக்கு சென்றிருக்கிறோம். அப்ப எல்லாத்தையும் இழிவுபடுத்தக்கூடிய வேலையை சீமான் செய்கிறார். சீமானை போல எல்லாரும் காசுக்காக வேலை செய்யக்கூடியவர்களாக அவர் நினைச்சிட்டாரு. சீமான் போல அல்ல, சுயமரியாதை உணர்வு மிக்கவர்கள் நாங்கள், மான உணர்வு மிக்கவர்கள் நாங்கள். இதுபோல மக்களை, வெகு மக்களை இழிவுபடுத்தக்கூடிய போக்கை சீமான் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று எச்சரிக்கின்றோம். நாளை அல்லது நாளை மறுநாள் நேரடியாக அவரது கட்சி அலுவலகத்தில், நாங்கள் தேர்தல் அலுவலகத்திலே சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்பதை சீமான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தொடர்ச்சியாக நாங்கள் லொகேஷன் போடுறோம், நாங்கள் வந்து இடம் சொல்றோம், நீ வா அப்படின்லாம் வந்து பேசுறாங்க. இது வரைக்கும் அப்படிலாம் இடத்தையும் போடலை, நாளையும் அவங்க குறிக்கல. இப்போ நாங்களே சொல்லிடுறோம், வேணா உங்களுடைய அலுவலகத்துக்கு வர தயாராக இருக்கோம், தயார் பண்ணுங்க, எதிர்கொள்கிறோம். நாங்கள் படையோடலாம் வர மாட்டோம், 4 பேர் வர்றோம், முடிஞ்சால் சீமான் எங்களை எதிர்கொள்ளட்டும்.